வணக்கம் மக்களே, நான் தான் உங்கள் கடற்கரைக்காரன். நீங்கள் என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி நம்ம கடல் போய் என்னென்ன பிடிச்சோம் அதான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி நம்ம பார்த்தீங்கன்னா திருக்க மீன் பிடிச்சோம். திருக்க மீனில் பார்த்தீங்கன்னா பெரிய ரக திருக்க மீன் தான் பிடிச்சோம். ஒரு தொண்ணூறு கிலோக்கு மேலே இருக்கும். அந்த அங்கிட்டு ரக பார்த்தீங்கன்னா அதெல்லாம் ஃபுல்லாக முப்பது கிலோ இருபது கிலோ சைஸ் திருக்க. இந்த நான் கையில் பிடிச்சிருக்கும் பார்த்தீங்களா, கை கயிறு கட்டி பெருசாக, அது பார்த்தீங்கன்னா தொண்ணூறு கிலோக்கு மேலே இருந்துச்சு. அதோட வயிற்றுக்குள்ள பாருங்கள் அந்த குட்டிகளை, அது வயிற்றுக்குள்ளேருந்து குட்டிகள் ஃபுல்லாக வெளியே வர ஆரம்பிச்சிச்சு. ஒவ்வொரு குட்டியும் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ சைஸுக்கிட்ட இருக்கும். இங்கே பாருங்கள், அந்த அண்ணன் காட்டுறாரு பார்த்தீங்களா, அந்த சைஸ் குட்டிகள் தான் பாருங்கள். இந்த மாதிரி குட்டிகளை வந்து நீங்கள் பார்த்துருக்கீங்களா வயிற்றுலேருந்து வெளியே வரும்போது? அந்த பெரிய திருக்கையை பாருங்கள், ரெண்டு பேரால தூக்கவே முடியல, அவ்வளோ பெரிய வெயிட்டு. அதை தூக்கி போடுறாங்க பாருங்கள். தூக்கி போட்டு ஒரு இடத்துல இருக்க மாட்டுக்கு வலிக்கிட்டுக்கிட்டு வந்துச்சு. அதோட பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துல கயித்தை கட்டிட்டு ரெண்டு பேர் தூக்கி வைக்கும்போது அழகாக தூக்கி வச்சாச்சு. இப்படி நம்ம கெட்டி தூக்கி வச்சோம்னு வச்சுக்கோங்களேன், அழகாக நின்றுக்கிறோம். அங்கே பாருங்கள், அந்த மூக்கில் வந்து கயிறை கோர்த்து வைக்கணும். அந்த மூக்கில் கோர்த்துட்டா மட்டும்தான் நம்மளால் பிடிச்சி நிப்பாட்ட முடியும். அங்கே பாருங்கள், ஒரு வழியாக கட்டி வச்சாச்சு. இங்கே பாருங்கள், அது வயிற்றுலேருந்து நம்ம தூக்கி போட போட வயிற்றுலேருந்து ஒவ்வொரு குட்டியாக வந்துகிட்டே இருக்குது. பார்த்தீங்களா, இதோட ரெண்டாவது குட்டி நினச்சோம். இங்கே அங்கே ஒரு குட்டி, ஏற்கனவே ரெண்டு குட்டி நாங்கள் எடுத்து போட்டாச்சு. இங்கே பாருங்கள், கால்ட்டு கிடக்கு பார்த்தீங்களா. இதே மாதிரி தான் மொத்தமே அஞ்சு அஞ்சு வந்து அஞ்சு குட்டி போட்டுருந்துச்சு. அந்த அஞ்சு குட்டியும் வெளியே வர ஆரம்பிச்சிச்சு. நாங்களும் கடைசியில் பாருங்கள், அந்த ஒரு வழியாக அந்த கயிற்றை மூக்கு வழியாக போட்டு இழுத்து அந்த பத்தாறில் கட்டி வச்சாச்சு. அப்படி வச்சோம்னா வந்து அங்கிட்டு இங்கிட்டு நகராத அளவுக்கு அவ ஒரு இடத்துல இருக்கும். இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், அந்த திருக்கையோட வால் நம்ம காலில் அடிச்சு வச்சுக்கோங்களேன், காலெல்லாம் கிழிச்சிரும். அப்படி ஒரு கா திருக்கையில் முள் பார்த்தீங்கன்னா வாலில் முள்ளு முள்ளாக இருக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா அந்த குட்டி திருக்கையை பாருங்கள், எவ்வளோ ஒரு அழகாக இருக்குன்னு பார்த்தீங்களா. இப்படி தாங்க ஒரு அஞ்சு திருக்கை வந்து வயிற்றுலேருந்து அழகாக வந்துச்சு. நம்ம பெரிய திருக்கையிலேருந்து வந்த குட்டிகள் பார்த்தீங்கன்னா குட்டிகள் வா வாலில் வந்து முள் இருக்கும், அது குத்துச்சுனால விஷம். அதனால் பார்த்தீங்கன்னா நம்ம அண்ணன் என்ன பண்ணுறாங்க பார்த்தீங்கன்னா, அந்த வாலில் உள்ள அந்த முள்ளுக்களை ஃபுல்லாக வெட்டி தூர போடுறாங்க. அப்படி தூர போட்டால் தான் வந்து நமக்கு சேஃப்டியாக இருக்கும். இல்லைன்னு வச்சு நம்ம கால்கள் குத்துச்சு வச்சுக்கோங்களேன், அது நம்ம அடித்து வீங்கிரும், விஷமாகி ஆயிரும். அதனால அந்த வாலில் உள்ள இது மட்டும் வெட்டி தூர போட்டுக்கிடுவோம். அப்போ தான் வந்து நம்ம வீட்டுக்கு குழம்பு கொண்டு போனாலும் நம்ம எந்த ஒரு இது இல்லாத அளவுக்கு நம்ம அழகாக வெட்டி சாப்பிட்றலாம். அந்த முள் குத்துச்சுன்னா அவங்களால தாங்க முடியாது, அவ்வளோ ஒரு கடுப்பு இருக்கும். இங்கே பாருங்கள், ஒவ்வொரு திருக்கையாக வெட்டி போட்டாச்சு. இது ஒரு லாஸ்ட் திருக்கை. இதை நான் கையால் எடுத்து வரேன் பாருங்கள், அப்படி ஒரு எவ்வளோ அழகாக இருக்குன்னு பார்த்தீங்களா. அதில் உள்ள அந்த வால் பகுதி பாருங்கள், அந்த வால் பகுதியில் தான் விஷமே இருக்கும். அந்த வால் பகுதியில் அந்த முள்ளை எப்படினாலும் தூர போட்டுடணும். அப்படி தூ தூர போடாமல் கையில் விளாடணும்னு நினச்சி வச்சுக்கோங்களேன், நமக்கு தான் ஆபத்தாகும் கடைசியில். அதனால நம்ம அண்ணன் பார்த்தீங்கன்னா அழகாக அந்த திருக்கையோட வால்களெல்லாம் வெட்டி அழகாக வச்சிட்டாங்க பாருங்கள். இது எத்தனை திருக்கை இருக்குன்னு பாருங்கள். ஒவ்வொரு திருக்கையும் ஒரு அஞ்சு திருக்கை இருக்கும். ஒரு திருக்கை பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு திருக்கையும் ஒரு கிலோக்கு மேலே ஒன்றே கிலோ அந்த சைஸ் தான் இருக்கும். இங்கே பார்த்தீங்களா, ஒரு வழியாக அந்த ராஜ திருக்கையை கட்டி வச்சாச்சுங்க. அந்த வாழையும் கட்டி வச்சிட்டோம். பார்த்தீங்கன்னா நம்ம காற்று வரத்துக்கு பார்த்தீங்கன்னா நம்ம காலில் அடிச்சு வச்சுக்கோங்க, நம்ம கால் அடிச்சு வாங்கிரும். அதனாலே பார்த்தீங்கன்னா நம்ம சேஃப்டியாக இருக்கிறதுக்காண்டி நம்ம சேஃப்டி நம்ம தான் பார்த்துக்கணும். அதனால் கட்டி வச்சாச்சு. அந்த குட்டி திருக்கையும் பாருங்கள், எவ்வளோ ஒரு அழகாக இருக்குன்னு பார்த்தீங்களா. இது வந்து பார்த்தீங்கன்னா ஆளுக்கு ஒரு குழம்புக்காண்டி நாங்கள் எடுத்து போட்டிருக்கோம். இதோட டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்கும். நீங்கள் புளியந்திருக்க உடம்பு வலி, குறுக்கு வலி, அந்த குழந்தை பார்த்தவங்களாம் குறுக்கு வலி அதிகமாக வலிக்குன்னு சொல்லுவாங்க. அதுக்கெலாம் சாப்பிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், இது வேறு லெவலில் நமக்கு குணமாகும், நல்லா வலியெல்லாம் கேட்கும். பாருங்கள் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்களா. திருக்கவையில் பார்த்தீங்கன்னா எல்லா திருக்கையும் நல்லாயிருக்கும். ஆனால் அந்த புளியந்திருக்கை வந்து டேஸ்ட்டாக இருக்கும். இந்த புழுக்கிறதுக்கு புட்டு வைப்பாங்க, அதுக்கெலாம் வந்து அந்த புளியந்திருக்கை பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் டேஸ்ட்டு கொடுக்கும். இங்கே பாருங்கள், எத்தனை திருக்கை இருக்குன்னு பாருங்கள். நாங்கள் என்ன பண்ணோம் பார்த்தீங்கன்னா ஒரு திருக்கையும் எடுத்து நம்ம பைகளில் வச்சாச்சு. பைகளில் வைக்கணும் எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, அப்போ தான் நம்ம வீட்டுக்கு கொண்டு போகணும்னு சொல்லிட்டு. இங்கே பாருங்கள், ஒருத்தருக்கு எப்படி வலிக்கிறது பார்த்தீங்கன்னா, அது வந்து வளவளப்பு இருக்கும், ஒரு பசப்பு தன்மையை, அதனால் வந்து வலிக்கிட்டு தான் இருக்கும். நம்ம கால் கீழே அதை மிதிச்சனாலும் நம்மளே வலிக்கி விட்டு விழுந்துருவோம். நானே கீழே விழுந்தாச்சு. இங்கே பார்த்தீங்கன்னா ஒருத்தருக்கு எத்தனை திருக்குன்னு பாருங்கள். நான் ஒருத்தருக்கு போட்டிருக்கேன், ரெண்டாவது திருக்கை ஒரு அஞ்சு திருக்குங்க கணக்குப்படி. நாங்கள் அந்த அஞ்சு திருக்கையும் பார்த்தீங்கன்னா வெட்டி ஆளுக்கு ஒன்று குழம்புக்கு எடுத்தாச்சு. இப்படி தான் நாங்கள் வந்து ஃப்ரெஷ்ஷான மீன்களை வந்து எப்போதும் சாப்பிட. மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். என் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. உங்கள் அண்ணன்.